கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தோல்வியுற்ற நேரத்திலும் நம்பிக்கை என்பதே. சகரியா என்பவன் தேவனுடைய ஆலயத்தில் தூபம் காட்டுகிற ஊழியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தூதனை அவனிடத்தில் அனுப்பி தம்முடைய வார்த்தைகளை சகரியாவுக்கு சொன்னார். இங்கே லூக்கா நற்செய்தியாளன் சகரியாவை குறித்து அறிமுகம் செய்யும்போது, அவன் ஆசாரியர் வம்சத்தை சேர்ந்தவன், அவனும் அவன் மனைவியான எலிசபெத்தும் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்ததினால் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்று மிகவும் விபரமாக லூக்கா தெரிவிக்கிறார். கர்த்தர் தம்முடைய தூதனை சகரியாவினிடத்தில் அனுப்பும்போது தூதன் சகரியாவை பார்த்து முதலில் சொன்னது என்னவென்றால், சகரியாவே, பயப்படாதே என்றான். இரண்டாவதாக தூதன் அவனை பார்த்து, உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது என்றான். பிரியமானவர்களே, சகரியாவின் ஜெப விண்ணப்ப வேண்டுதல் தன்னுடைய குடும்பத்தை குறித்து இருந்தது. அதாவது சகரியா எலிசபெத் இருவரும் வயது சென்றவர்களாக முதிர் வயதில் சரீரத்தின் பெலன் குன்றி போய் இருந்த சமயத்தில்தான் கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்கிறார். நம்முடைய அசாதாரணமான சூழ்நிலையில் நாம் செய்கிற ஜெபம் அது கேட்கப்படாதது போல தோன்றலாம். ஆனாலும் கர்த்தர் அசாத்தியமான சூழ்நிலைகளை மாற்றியமைத்து நமக்கு ஆசீர்வாதத்தையும் ஜெயத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். தோல்வியடைந்து சோர்ந்து போய் பலனற்ற நேரத்திலும் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் சாத்தியமாகும். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே நம்பி விசுவாசித்து வாழும்படியாக எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.